அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம கடந்த வீடியோல சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கும் சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய நம்முடைய உள்ளுறுப்புகளுக்கு, அதாவது ராஜ உறுப்புகளான மூளை, கண் பார்வை, இதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் நம்முடைய உடலை தாங்கி நிற்கக்கூடிய தூண்கள தூண்களான கால்கள், இந்த உறுப்புகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி செய்வதற்கும் பாதிப்புகள் ஏற்படாமல் தடுப்பதற்கும் ஏற்கனவே ஏற்பட்டிருந்த பாதிப்புகளை ரிவர்ஸ் செய்வதற்கு, அதாவது அதிலிருந்து மீளுருவாக்கம் செய்வதற்கும் ஆங்கில மருத்துவ மருந்துகளான இன்சுலின் மற்றும் சர்க்கரையை சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரைகளோடு சேர்ந்து சித்தா அல்லது யுனானி அல்லது ஹோமியோபதி அல்லது இயற்கை வைத்தியம் அல்லது ஆயுர்வேதம், இந்த மாதிரி மாற்று மருத்துவ முறைகளில் ஏதாவது ஒரு மருத்துவ முறைகளில் உள்ள மருந்துகளையும் சேர்த்து எடுத்துக்கொண்டால் இதை வந்து நம்ம சிறப்பாக சர்க்கரை நோயை முற்றிலுமாக வென்று அதிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத நம்ம போன வீடியோல நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். சரி, இப்போ இந்த முயற்சியில் ஒரு சரியான ஒரு ஒரு ப்ராடக்டை நம்ம நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நாம வந்து ஒரு பரிந்துரை பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னால் வந்து மதுரையில் இப்ப தற்போது சித்த வைத்திய சங்கத்தினுடைய தலைவராக உள்ள டாக்டர் எஸ் வரதராஜன் அவர்களை வந்து ஒரு முறை சந்தித்தேன். மதுரையில வந்து அவரை போய் நம்ம பார்த்தோம். அப்ப பார்த்து அவர்கிட்ட இதை பத்தி நம்ம கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார்னா, பேஷண்ட்டை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்ப பேஷண்ட்டை கூட்டிட்டு வர்றது, ஒவ்வொரு பேஷண்ட்டையும் கூட்டிட்டு வந்து இது பண்றது நமக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா நாம வந்து ஒரு பொதுவான விஷயத்த எல்லாத்துக்கும் இது பொருந்துற மாதிரி ஒரு விஷயத்த நாம சொல்லணும். அப்ப அவர்கிட்ட நம்ம இதை பத்தி கேட்டப்போ எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி ஒரு மருந்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் வந்து அவருடைய சொந்த தயாரிப்பை நமக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அந்த மருந்தை வந்து நம்ம கடந்த பத்து வருடங்களாகவே நிறைய பேர்த்துக்கு நம்முடைய நண்பர்களுக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் அவங்க கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர்களுக்கு நாம் அந்த மருந்தை வாங்கி அவங்களுக்கு நம்ம கொடுத்து நிறைய பேர் அதனால் பலன் பெற்று இந்த மருந்தை சாப்பிடுறது சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குது. கை காலெல்லாம் நல்ல ஒரு பலமா இருக்குது, ஆஹ் இருதய துடிப்பு சீரா இருக்குது, ஆஹ் ரத்தத்தினுடைய சர்க்கரையினுடைய அளவு வந்து ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. அதே மாதிரி சடனா இறங்குறது இல்லை, ஆஹ் ரத்தத்தில் வந்து சர்க்கரை வந்து சீராகத்தான் ஏறுது, சாப்பிட்ட உடனே நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் உடனடியா வர்றதில்லை. அதே மாதிரி சிறுநீரக செயல்பாடுகள் நல்லா இருக்குது, இருதய செயல்பாடுகள் நல்லா இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவங்க வந்து அப்பப்போ வந்து டெஸ்டஸ் எடுத்து பார்த்துட்டு அவங்க நமக்கு வந்து பல நேரங்களில் வந்து ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப இப்ப நம்ம சமீபத்துல வந்து இந்த சர்க்கரை நோயை பற்றி நிறைய வீடியோவெல்லாம் போட ஆரம்பிச்ச உடனே நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கும் நம்முடைய உறவுகளுக்கும் இந்த வீடியோ மூலமா அந்த மருந்தையும் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி அதையும் அவர்கள் பயன்படுத்த ஒரு வாய்ப்பு கொடுத்தோம் என்றால் அவர்களுக்கு ஆங்கில மருத்துவத்தோடு சேர்ந்து சர்க்கரையிலிருந்து அதனுடைய, அதாவது சர்க்கரை நோய் ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள், உள்ளுறுப்புகளுக்கு ஏற்படக்கூடிய பாதி பாதிப்புகளிலிருந்தும் ஏற்கனவே ஏற்படுத்துகிற பாதிப்புகளிலிருந்தும் விடுபட முடியும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம இந்த வீடியோ. இந்த வீடியோல நாம வந்து ஆஹ் பா முதல்ல பார்க்க போறது என்னன்னா, டாக்டர் எஸ் வரதராஜன் அவர் வந்து ஏன் அந்த அவருடைய அந்த இதை வந்து நம்ம இது பண்றோம் அப்படின்னா, அவர் வந்து சோலைமலை சோலைமலை இந்தியன் ஹெர்பல் ட்ரக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு. அது போக ஆஹ் சோலைமலை செவாலியர் சோலைமலை கிராண்ட் ஹெர்பல்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு. வரதாஸ், டாக்டர் வரதாஸ் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய சித்த மருத்துவத்துல ஏராளமான நோய்களுக்கு, அதாவது வந்து ஆஹ் இதய நோய்களுக்கு, கல்லீரல் நோய்களுக்கு, அதற்கப்புறம் மகளிருக்கான மாதவிடாய் நோய்களுக்கு, மூல நோய்க்கு, தோல் நோய்களுக்கு, கேஸ்ட்ரிக் கேஸ்ட்ரிக் ட்ரபுள், சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இப்படி பல விதமான நோய்களுக்கு பலவிதமான பலவிதமான மருந்துகளை வந்து அவர் தயார் பண்ணி அவர் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து பரமக்குடியை சேர்ந்தவர். தற்போது மதுரை சித்த வைத்திய சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார். ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து அவங்க இந்த மருந்தை எல்லாம் தயார் பண்ணி விற்பனை செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, ஒரு நான்கு அல்லது ஐந்து தலைமுறையாக அவர் வந்து ஒரு சிறப்பான அவங்க அந்த தலைமுறை தலைமுறையா வந்து ஒரு சித்த மருத்துவர்களாக இருந்து அந்த பகுதி மக்களுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் ஒரு அரிய சேவையை அவர்கள் செய்து வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் கவர்னர் ரோசையா அவர்கள் கரங்களின் கரங்களில் அவர் வந்து செவாலியே விருது பெற்றிருக்கிறார். எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா இவங்களோட ப்ராடக்ட் வந்து ஜிஎம்பி என்று சொல்லக்கூடிய ஒரு சர்டிபிகேஷன் வாங்கியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த ஜிஎம்பி அப்படிங்கிறது என்னன்னா, மத்திய மாநில அரசுகள் வந்து இந்த மாதிரி மருந்துகளை தயாரிக்கும் போது அந்த மருந்துகளை தயாரிப்பதற்குண்டான நெறிமுறைகளையும் வழிமுறைகளையும் சில கட்டளைகளையும் கட்டளைகளையும் அவங்க கொடுத்திருப்பாங்க, நாம்ஸை கொடுத்திருப்பாங்க. அந்த நாம்ஸையும் அவங்க கொடுக்க கொடுக்க நெறிமுறைகளையும் பின்பற்றி, முழுமையாக பின்பற்றி சிறப்பாக நடைபெறும் இந்த மாதிரி மருந்து தயாரிப்பு கம்பெனிகளுக்கு கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட் தான் அந்த ஜிஎம்பி என்று சொல்லக்கூடிய சர்டிபிகேட். அது என்னன்னா குட் மேனுஃபேக்சரிங் பிராக்டிஸ் அப்படிங்கிற அந்த சர்டிபிகேட்டை இவங்க இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு, இவங்களுடைய அந்த மருந்து கம்பெனிகளுக்கு வாங்கியிருக்கிறாங்க. அது போக என்ன அப்படின்னா, இப்போ நான் சாதாரணமா வந்து நார்மலா தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய சித்தா டாக்டர்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நோய்களுக்கு உண்டான அவர்கள் வந்து அவங்க கிட்ட வர்ற பேஷண்ட்டுக்கு அவங்க என்ன நோய்கிறத வந்து நாடி மூலமாகவும் மற்ற பரிசோதனை மூலமாகவும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் பெரும்பான்மையா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்களே வந்து அந்த மருந்தை வந்து தயார் பண்ணுவாங்க. அதுல வந்து ஒரு சில மூலிகைகள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அரிதாக கிடைக்கக்கூடியது. இப்போ உதாரணமா வந்து நமக்கு தமிழ்நாட்டுல மேற்கு தொடர்ச்சி மலை, கொல்லிமலை, சதுரகிரி இந்த மாதிரி மலைப்பகுதிகளிலிருந்து, வெள்ளிங்கிரி மலை இந்த மாதிரி மலைப்பகுதிகளிலிருந்து ஏராளமான மூலிகைகள் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பழங்குடி மக்களால் சேகரிக்கப்பட்டு மூலிகைகள் விற்பனை பண்ணக்கூடிய மூலிகை கடைகளுக்கு, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மூலிகை கடைகளுக்கு வந்து அந்த கடைகள் மூலமாக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மூலிகைகளை எல்லாம் வாங்கி அதை வந்து சித்த வைத்திய முறைப்படி சரியான முறையில் அதை பக்குவப்படுத்தி சரியான விகிதாச்சாரத்தில் அதை சேர்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மருந்தாக மாற்றி அதை அவருடைய நோயாளிகளுக்கு கொடுப்பாங்க. அப்படி சில கிடைக்காத மருந்துகளையும், அதாவது இப்ப வந்து சித்த வைத்தியத்தினுடைய நிகண்டுகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஓலைச்சுவடிகள், அந்த வர அந்த நூல்கள், அதாவது நம்முடைய சித்தர்கள், நம்முடைய முன்னோர்கள் வந்து சித்தர்கள் வந்து இந்த வைத்திய முறைகளை பத்தி ஏராளமான புத்தகங்கள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆஹ் அகத்தியர், ஆஹ் போகர், மச்சமுனி, காலங்கிநாதர், ஏன் சிவபெருமான்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் முருகர், ஆஹ் அதை தொடர்ச்சியா, அதற்கப்புறம் அகத்தியர், அதற்கப்புறம் வந்து போகர், இப்படி ஏராளமான அந்த நம்முடைய சித்தர்கள் வந்து அந்த மருந்துகளை எப்படி தயாரிப்பது அப்படிங்கிறத பத்தி அவங்க வந்து ரொம்ப டீட்டெயில்டா ரொம்ப பர்ஃபெக்டா எழுதி வச்சிருக்கிறாங்க. அதன்படிதான் இந்த மருந்துகள் தயாரிக்கப்படணும். அப்போ இந்த சித்த வைத்தியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மருந்துகள் கிடைக்காத நேரத்துல வந்து அவங்க இம்காப்ஸ் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுல ஒரு மருத்துவ ஒரு மருந்து நிறுவனம் இருக்கு. இந்த இம்காப்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவங்க வந்து Indian medical practitioners cooperative society, இந்த இங்க நம்ம தமிழ்நாடு இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கோஆபரேட்டிவ், ஒரு கூட்டு கூட்டுறவு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலமாக மருந்துகள் தயாரிக்கப்பட்டு தமிழ்நாடு பூரா அவங்க அதை விநியோகம் விநியோகம் பண்றாங்க. அது போக அடையா ட்ரக்ஸ் இருக்கு, ராஜா பார்மஸ் இருக்கு, கஸ்தூரி ஹெர்பல்ஸ் இருக்கு, எஸ்கேஎம் டாக்டர் மயிலானந்தம் நம்ம வேதாத்ரி மகரிஷியினுடைய பிரதான சீடர், அவர் வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து எஸ்கேஎம் வந்து அவங்களும் இந்த சித்த மருத்துவ மருந்துகளை எல்லாம் தயாரிச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இது எல்லாத்துல இருந்து நம்ம ஏன் இந்த சோலைமலை டாக்டர் வரதாசோட இந்த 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 பர்டிகுலர் இந்த மருந்தை நம்ம ஏன் வந்து ரெக்கமெண்ட் பண்றோம் அப்படின்னா, இது வந்து ஏற்கனவே நான் நிறைய பேர்த்துக்கு கொடுத்து அவங்க வந்து இதை சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அவர்களுடைய வாய்மொழி தகவல் நமக்கு வந்து ஒரு உறுதிமொழி, ஒரு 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 உறுதியா தெரியுது இந்த மருந்து நல்லா வேலை செய்யுது, சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறப்பாக வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து பரமக்குடியில டாக்டர் சா இது சாரதா சங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை தோட்டம் வச்சிருக்கிறாங்க. சொந்தமா ஒரு மூலிகை தோட்டம் வச்சு அந்த மூலிகை தோட்டத்துல அரிய வகை மூலிகைகளை எல்லாம் பயிர் பண்ணி அந்த மூலிகைகளையும் அவங்க எப்படி வந்து பயிர் பண்ணி வளர்க்குறாங்க அப்படின்னா, அந்த மண்ணுல எந்த விதத்திலும் ரசாயன கலப்பு இல்லாம சுத்தமான ஹெர்பல், அதாவது ஆர்கானிக் மெத்தட்ல இயற்கை முறையில வந்து உரங்கள், இப்போ வந்து வேப்பங்கொட்டை, வேப்பெண்ணெய், வேப்பஞ்சாறு இதையெல்லாம் இது பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையை தயாரிச்சு அதை தான் அவங்க வந்து அங்க பூச்சிக்கொல்லியா பயன்படுத்துறாங்க. இயற்கை உரங்களை இந்த கொளிஞ்சி கொளிஞ்சி அந்த மாதிரி ஆஹ் தாவரங்களை வந்து மக்க வச்சு அந்த மாட்டு சாணம் இதையெல்லாம் மக்க வச்சு ஆட்டு புழுக்கை, மாட்டு சாணம் இதையெல்லாம் தான் வந்து இயற்கை உரமாக பயன்படுத்தி சொந்தமா மூலிகை தோட்டம் வச்சு அந்த மூலிகை தோட்டத்திலிருந்து வரக்கூடிய மூலிகைகளை வச்சு அவங்க மருந்து தயார் பண்றாங்க. அதனால இந்த ஒரு இவருடைய இந்த மருந்து வந்து ஒரு சிறப்பான முறையில் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்த வகையில ஓரளவுக்கு நல்லா சிறப்பா வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் நம்ம வாசகர்களுக்கு நம்ம சொல்ல விரும்புறோம். இந்த மருந்து பேர் என்ன அப்படின்னா சர்க்கரை கொல்லி சூரணம். டாக்டர் வரதாஸ் சர்க்கரை கொல்லி சூரணம். அப்ப இந்த சர்க்கரை கொல்லி சூரணம் அப்படிங்கிறதுல நாற்பத்தெட்டு வகையான மூலிகைகளை வந்து அவங்க சேர்த்திருக்கிறாங்க. இந்த நாற்பத்தெட்டு வகையான மூலிகைகளை பத்தி நம்ம தனி நம்ம ஒன்னொன்னையும் தனித்தனியா சொல்லணும் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு இருபது இருபது முப்பது நிமிஷம் ஆகும். அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா, நமக்கு இருக்கவே இருக்கிறாரு கூகுள் பகவான். அந்த கூகுள் பகவான் அவரோட அந்த கூகுள் சர்ச்சில் போய் இப்போ உதாரணமா அதுல இருக்கக்கூடிய ஒரு சில இது சிறு குறிஞ்சான் அப்படின்னு நீங்க அடிச்சீங்கன்னா சிறு குறிஞ்சான் மூலிகை என்னெல்லாம் பண்ணும், கணையத்தை ஆஹ் ஊக்குவிக்கும், கணையத்தை வந்து கணையத்தில் உள்ள அந்த ஐலட் செல்கள் என்று சொல்லக்கூடிய கணையத்தில் லங்கர்ஹான் திட்டுகள் என்று சொல்லக்கூடிய பகுதியில் உற்பத்தியாகக்கூடிய அந்த பீட்டா செல்ஸ் தான் இன்சுலின் உற்பத்திக்கு காரணமா இருக்குது. அந்த இடத்தை வந்து இந்த ஆஹ் இந்த சர்க்கரை களி சூரணத்துல இருக்கக்கூடிய ஒரு மூலிகையான சிறு குறிஞ்சான் என்ன பண்ணுது, அதை சுத்தப்படுத்துது, ரத்தத்தை சுத்தப்படுத்துது, ஆஹ் நரம்புகளை வந்து பலப்படுத்துது, மூளையை பலப்படுத்துது. இப்படி பாத்தீங்கன்னா இதுல வந்து ஆஹ் ஆவாரை ஆவாரை இருக்கு. ஆவாரை பத்தி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு. ஆவாரை வந்து பாத்தீங்கன்னா சிறுநீரகத்தில் வந்து ஆவாரையினுடைய வேலை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது ரத்த சர்க்கரை சிறுநீரில் இருக்கக்கூடிய ஆஹ் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நெஃப்ரான்ஸ் சொல்லக்கூடிய அந்த வலைகளில் போய் அடைச்சு சிறுநீரகத்தை செயலிழக்க செய்யும். அப்போ இந்த ஆவாரை என்ன பண்ணும், அந்த சிறுநீரகத்தை வந்து சுத்தப்படுத்தி அந்த அந்த நெஃப்ரான்ஸ்ல வந்து அந்த ரத்த சர்க்கரை போய் அடைக்காமல் அதையெல்லாம் கிளீன் பண்ணக்கூடிய ஒரு அருமையான வேலையை செஞ்சு அந்த சிறுநீரகத்தை சிறுநீரகத்தை வந்து ஆஹ் நல்லபடியாக கட்டுப்படுத்தி கரெக்டா வந்து அந்த ஃப்ளோ வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி பண்ணும். அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய நாவல் கொட்டை, இந்த நாவல் கொட்டையை பத்தி நம்ம அதுக்கு சொல்லணும் அப்படின்னா நாவல் கொட்டையும் கணையத்தை தூண்டக்கூடியது. எல்லா மூலிகைகள் இதுல இருக்க இதுல இருக்கக்கூடிய கலந்திருக்கக்கூடிய ஏ அநேகமான எல்லா மூலிகைகளுமே என்னன்னா கணையத்தை சிறப்பாக ஆஹ் இயக்கக்கூடியது, தூண்டக்கூடியது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மருதம்பட்டை, இந்த மருதம்பட்டை பாத்தீங்கன்னா இருதயத்தை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது. அப்போ இருதயத்தினுடைய ரத்த நாளங்களில் உள்ள அடைஞ்சிருக்கக்கூடிய அந்த அதிகமான அந்த சர்க்கரையை வந்து பேஸ்ட் மாதிரி ஒரு பாகு மாதிரி அந்த இது கூட ஃப்ரீ ரேடிகல்ஸ் கூட போய் அங்க பிளேக்கா மாதிரி அங்க அடைந்திருக்கும். அதையும் இது கிளீன் பண்ணும். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரத்த நாளங்களையும் ரத்த இதயத்தினுடைய தசைகளையும் பலப்படுத்தி இதயம் சிறப்பாக இயங்கக்கூடிய வேலையை இந்த மருதம்பட்டை செய்யும். அதே மாதிரி நாகப்பூ அப்படிங்கிற ஒரு பூ அதுல கலக்க கலக்கப்பட்டிருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா எல்லா மருந்துகளும் ரத்தத்தில் கலந்து உலக உடம்பில் உள்ள கோடிக்கணக்கான செல்களுக்குள்ள போய் அது வேலை செய்யணும். அந்த மருந்துகளை வந்து ரத்தத்தில் மூலமாக உள்வாங்கி எல்லா செல்களிலும் உள்ளேற்றக்கூடிய வேலையை இந்த நாகப்பூ செய்யுது. அப்படி பாத்தீங்கன்னா ஏராளமான அந்த நாற்பத்தி எட்டு மூலிகைகளும் வந்து பாத்தீங்கன்னா உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் சுத்தப்படுத்தி அந்த உறுப்புகளில் அந்த ரத்தத்தினுடைய ரத்த சர்க்கரையினுடைய படிமானங்களை சுத்தப்படுத்தி நரம்புகளை எல்லாம் சுத்தப்படுத்தி அந்த நரம்புகள் வந்து மேல ரத்த சர்க்கரை படிகிறதுனால நரம்புகள் வந்து மரத்து போய் ஹார்ட் அட்டாக் வர்றது கூட தெரியாம அவர்கள் வந்து இறந்து போயிடுறாங்க. அப்போ அந்த நரம்புகளை எல்லாம் இதுல கலந்திருக்கக்கூடிய மூலிகைகள் வந்து சுத்தப்படுத்தி அந்த கம்ப்ளீட் சிஸ்டம் நம்ம தலையிலிருந்து மூளையில இருக்கக்கூடிய நியூரான்களை சுத்தப்படுத்துது, கால்கள் ரத்த குழாய்கள் அடை அடைக்கக்கூடிய ரத்த சர்க்கரையை சுத்தப்படுத்துது. இப்படி உடலில் உள்ள ராஜ உறுப்புகளையும் உள்ளுறுப்புகளையும் நம் உடம்பை உடம்பை தாங்கி நிற்கக்கூடிய கால்களையும், ஏன்னா ஒரு வருஷத்துல ஏறக்குறைய இந்தியாவில மட்டும் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவருடைய கால்கள் வந்து ரத்த சர்க்கரையினுடைய பாதிப்பு காரணமாக வெட்டப்படுகிறது. லட்சக்கணக்கான பேருடைய கண் பார்வை பறிபோகிறது. லட்சக்கணக்கான பேர் வந்து இருதய பாதிப்பு உண்டாகிறது. சிறுநீரக செயலிழப்பு காரணமாக லட்சக்கணக்கான பேர் இறந்து போகிறார்கள். அப்போ இவர்களுக்கெல்லாம் வந்து ஆஹ் அந்த சிறுநீரக நோய், அந்த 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 ரத்த சர்க்கரைங்கிற அந்த நோயை பற்றிய ஒரு முழுமையான புரிதல் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அவங்க வாலண்டியர் அவங்க வேணும்ட்டே செய்யறது இல்லை, அவர்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் இல்லை. அப்போ அந்த புரிதலை வந்து உண்டு பண்ண வேண்டியது நம்முடைய ஒரு சமூக கடமை. அந்த வகையில் நாம இந்த மூலிகையை வந்து இந்த மூலிகை மருந்தை நம்ம வந்து நம்ம நம்ம நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதை வந்து நீங்க உங்களுக்கு இந்த மருந்து வேணுங்கிறவங்க இதை வந்து வாட்ஸ்அப் நம்பர் இங்க கொடுத்துருக்குறோம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்ல உங்களுக்கு இந்த மருந்து இருநூத்தி ஐம்பது கிராம் இருக்கு, ஐநூறு கிராம் இருக்கு, அந்த விலையோட சேர்த்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நம்ம போடுறோம். அதை வந்து நீங்க ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறவங்க வாட்ஸ்அப்ல நீங்க வந்து இந்த மருந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா அதை வந்து உங்களுக்கு டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நாம ஒரு சமூக சேவையாக நம்ம ஏற்பாடு பண்றோம். அதனால இந்த வீடியோவை பார்க்கிறவங்க இந்த வீடியோவை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா, இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்றது மூலமா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய சமூக கடமை ஆற்றுகிறீர்கள் அப்படிங்கிற அப்படிங்கிறத நாம இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்ல விரும்புறோம். எனவே ஆஹ் நண்பர்கள், உறவுகள், சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து அவர்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ மூலமா அவங்களுக்கு இந்த சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இந்த மருந்தினுடைய பலன்கள் போய் சேரும் வகையில் அவங்களுக்கும் நீங்க இந்த மருந்தை ரெக்கமெண்ட் பண்ணலாம். இதை பற்றிய மேலதிக விவரங்கள் வேணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. அதற்குண்டான விவரங்களையும் நம்ம அந்த வாட்ஸ்அப்ல நம்ம கொடுக்குறோம். அனைவரும் இன்புற்று நலமுடனும் வளமுடனும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.